வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து வானிலையில் என்ன நிலவி கொண்டிருக்கிறது, வரும் நாட்களில் வானிலை என்ன எப்படி இருக்கும், தற்போது மழை எங்கே பெய்து கொண்டிருக்கிறதுன்னு பார்க்கலாம். தற்போதைய வானிலை நிலவரப்படி டெல்டா மாவட்டத்தில் நாகப்பட்டினம், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்டத்தில் ஆங்காங்கே லேசான முதல் மிதமான மழை பெய்து பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்து மதுரையோட மேற்கு பகுதி உசிலம்பட்டி, வத்தலக்குண்டு, அப்படி தேனி இந்த பகுதியில் ஒரு வலுவான மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரும் மணி நேரங்களிலும் அந்த திருச்சி மாவட்டம், அந்த அப்படியே உள் மாவட்டத்தில் அங்கங்கே மழை எதிர்பார்க்கலாம். இந்த சுற்றுமழை வந்து நாளை நாளை முதல் முடிவடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் எப்படி மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புயல் ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்குது. அந்த புயல் பேர் வந்து Fengal என்று வைப்பார்கள். இந்த புயல் படத்தை பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதுதான் அடுத்து வரக்கூடிய நாட்களில் ஒரு இருபத்தஞ்சாந்தேதிக்கு அப்புறம் இப்படி புயல் உருவாகிற மாதிரி மாடல்ஸ் காமிக்குது. ஆனால் எந்த இடத்துல கரை கடன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா வட தமிழகம் மாதிரி தெரியுது. அதனால் டெல்டா மற்றும் வட தமிழக மக்கள் உஷாராக இருந்துக்கோங்க. இது கரை கடக்கும் இடம் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் தெரிஞ்சிடும். ஒருவேளை கரை கடக்கிற இடம் வந்து குறைஞ்சது டெல்டா அல்லது டெல் தென் தம் வட தமிழ்நாடு, இது ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று தான் இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளில் கணிச்சிடலாம் இந்த புயல் எங்கே கரை கடக்கும்ட்டு. அப்படி கரை கடக்கும் பட்சத்தில் காற்று இருக்கும்னு நினைக்கிறேன். அதிகபட்சம் காற்று இருக்கும், மழை நல்ல கனமழையாக இருக்கும். அதனால் மக்கள் உஷாராக இருந்துக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை ஒரு ரெண்டு மூணு நாள் எடுக்க பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு நல்ல கனமழையே இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த புயலோட உக்கிரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நல்ல மழையே தெரியுது. அப்படி புயல் மழை, அதாவது தென் தமிழ்நாடு சொல்லுவாங்க, என்ன புயல் வந்து வடக்கே போகுது, தென் தமிழ்நாட்டில் மழை இருக்காதா, எல்லா புயலும் உருவானாலும் வட தமிழகம் தான் போகுதுன்னு நினைப்பாங்க. ஆனால் தென் தமிழ்நாட்டுக்கு மழை இருக்கும். இந்த புயல் வந்து டெல்டாவில் கரையை கடந்து உள்ளே போச்சுன்னா உ தெற்கு உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்தில் ஒரு நல்ல மழை இருக்கலாம். இந்த புயல் எங்கே கரை கடக்குன்னு தான் மேட்ரு. இப்போ கரை எந்த இடத்துல கிடக்குதோ அதை வச்சு தான் அடுத்தடுத்து மழையை எதிர்பார்க்க முடியும். ஆனால் வட தமிழகம் நல் மழை இருக்கும். ஏன்னா இந்த புயலோட வடக்கு பகுதி தான் நல்ல மழை பெறும். அதனால் வட தமிழகம் நல்ல மழை இருக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டத்தில் மழை இருக்கும். ஏன்னா அந்த புயல் வந்து கடந்து அரபிக்கடல் போகிறதாட்டிக்கு உள்ளே கிழக்கு காற்றை ஈர்த்து உள்ளே நல்ல மழை இருக்கலாம். அதனால் எல்லா மாவட்டத்துக்கும் மழை இருக்கும். தென் தமிழ்நாட்டிலும் மழை இருக்கும். அது உள்ளே வந்து கரை கடக்கிற இடத்த பொறுத்து தான் மழை அமையும். ஒரு ரெண்டு மூணு நாளில் கணிச்சிடலாம் இந்த புயல் எங்கே கரை கடக்குதுன்ட்டு. அதனால் மக்கள் இப்போதைக்கு அச்சம் யாரும் பட வேணாம். அடுத்தடுத்து பார்ப்போம், இந்த புயல் வந்து உருவாகி வடக்க போகுதா இல்லை தெற்க வருதான்னு தெரியும், தெரிஞ்சிடும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.